ஐந்துல இருந்து பத்து வினாடி ஆன்ம உருக்கம் அடைஞ்சிங்கன்னா ஐந்துல இருந்து பத்து வினாடி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நிலையில இருப்பீங்க. ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ஆன்ம உருக்கத்துல இருந்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்ன்ற நிலையில இருப்பீங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு பத்து மணி நேரம் ஆன்ம உருக்கத்திலே இருந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அடைய வேண்டிய உயர்ந்த கட்ட ஆன்ம லாபமாக நீங்கள் எதை கருத வேண்டும் என்றால் அருட்பெரும் ஜோதி நிலையை நான் அடைய வேண்டும்ன்றதுல மட்டும்தான் போக்கஸ்டா இருக்கணும். நீங்க டெய்லி ஒருத்தருக்காக சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்ல ஒரு வாரத்துக்கு ஒருத்தருக்காக வாங்கி கொடுங்க, இல்ல போயிட்டு போது ஒரு மாசத்துக்கு ஒருத்தருக்காக வாங்கி கொடுங்க, இல்ல ஒரு மனிதனுக்கு சாப்பாடு போட முடியலையா எறும்புகளுக்கு சாப்பாடு வைக்கலாம். ஒரு ஆயிரம் எறும்புக்கு ஒரு எறும்பு புத்துல போய் நீங்க மண்டை வெல்லமோ இல்ல சாப்பாடோ இல்ல முறுக்கோ உடச்சு நீங்க போறீங்கன்னா ஆயிரம் எறும்பு சாப்பிட்டுச்சுன்னா ஆயிரம் உயிர்கள் நன்றாக இருந்ததுக்கு ஈக்குவல். புரிஞ்சுக்கணும். ஒரு உயிர் நன்றாக இருப்பதற்காக, அந்த உயிர் மேன்மை நிலை அடைவதற்காக என்னால் என்ன பண்ண முடியும்னு சிந்திச்சிட்டீங்கன்னா அதுக்கு பேர் தான் உண்மையான இறை வழிபாடு.
வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு இரவுகள் ஐந்து நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா காசி மகா யாத்ராவுக்கு வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். காசி, போத்கயா, கயா, அயோத்தியா இந்த மாதிரியான பகுதிகளுக்கு வந்து போக போகிறோம். தேவர்கள் கட்டிய அந்த கோவில்களில் சக்தி வாய்ந்த பயிற்சியை வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். குருமார்களின் அருளினால் காசிக்கு செல்வது உங்களது வாழ்க்கையில் முக்தியை நோக்கி செல்வதற்குண்டான பாதையை சத்தியப்படுத்தும், உறுதிப்படுத்தும். ஸோ அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த மகா யாத்ராவில் கலந்து கொள்வதற்கு விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான நபர்களை தான் கூட்டிகிட்டு போக போகிறோம். விமானம் மூலியமாக வந்து போக போகிறோம். ஸோ உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். கடைசி நேர ரஷ் இல்லாமல் முன்னாடியே வந்து விமான பயணச்சீட்டு புக் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஐந்துல இருந்து பத்து வினாடி ஆன்ம உருக்கம் அடைஞ்சிங்கன்னா ஐந்துல இருந்து பத்து வினாடி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நிலையில இருப்பீங்க. ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ஆன்ம உருக்கத்துல இருந்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்ன்ற நிலையில இருப்பீங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு பத்து மணி நேரம் ஆன்ம உருக்கத்திலே இருந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இப்ப இந்த உடல் கொடுத்தது எதுக்கு? பொண்டாட்டி பிள்ளைங்களை சந்தோஷமா பாக்குறதுக்கா? எவ்வளவு தூரம் தள்ளி இருக்கிறோம் பாத்துக்கோங்க, எவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம் பாத்துங்க, இன்னும் நம்ம எவ்வளவு தூரம் போக வேண்டியது இருக்குன்னு பாத்துக்கங்க. இந்த மொத்த கிளாஸோட சாராம்சம் சிம்பிள் என்னன்னா, என்னால இன்னும் பேச முடியும். இன்னும் நீங்க டைரக்ட் கிளாஸ் வந்தீங்கனாலும் இதே கருணை, இதே கடவுள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையான சரணாகதி, தவம் பண்ணுங்க, இதைத்தான் மாத்தி மாத்தி பேசுவேன். வேற ஒன்னும் அங்க பேசுறது கிடையாது. நான் சொல்றது புரியுதா? இதே மேட்டரை தான் ஒரு நாள் பேசுவேன், மறுபடியும் இன்னும் ரெண்டு நாள் வந்தீங்கனாலும் இதே மேட்டரை தான் பேசுவேன். நேரம் இல்லை. நாளைக்கே உலகம் அழிஞ்சிருச்சுன்னா எங்க போய் முட்டிப்பீங்க நீங்க? இன்னைக்கு இருந்தாவது பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. டைம் இல்லை, யாருக்கும் போதுமான நேரம் இல்லை, போதுமான காலம் இல்லை. அதனால் இன்றிலிருந்தே முழு மனதோடு ஆத்மார்த்தமாக கருணையை நீங்கள் பழக வேண்டும். நான் கருணையை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன். மேஜிக் மாயாஜால மந்திர தந்திரங்களை சொல்லி கொடுக்கறதுக்கு வரல. மேஜிக் மாயாஜால தந்திர அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முதல்ல ஆசைப்படாதீங்க. முதல்ல நல்ல மனுஷனா இருக்கிறதுன்றதை எப்படி கத்துக்குங்க. நல்ல மனுஷனா இல்லாம மேஜிக்கை மட்டும் கத்துக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? அதனால என்ன பலன் அடைய போறீங்க? என்ன பயன் அடைய போறீங்க? ஆல்ரெடி கத்துக்கிட்ட வித்தைகளை வச்சு அகங்காரம் தான் ஜாஸ்தியா இருக்கு, திமிருத்தனம் ஜாஸ்தியா இருக்கு, நிம்மதி போயிடுச்சு. நீங்க கருணையா இருந்து பாருங்க, மனம் தூய்மை அடையும். கருணையும் மன தூய்மையும் வந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கை மாறிடும். எழுதி தரேன், நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கை மாறும், மாற்று கருத்தே கிடையாது. டைம் டிலே ஆகுதுன்றதுக்காக ரூட்டு மாறிடக்கூடாது. இதுதான் வழி. இப்படி சென்றால்தான், ஆன்ம உருக்கத்தில் சென்றால்தான் உங்களால் இறைநிலையை அடைய முடியும். ஆன்ம உருக்கம் ஆகும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னும் பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் நடக்கும். தவம், யோகம், ஞானம், இந்த மூணுலயும் கிடைக்காத சக்திகள் எல்லாம் சர்வ சித்தின்னு மீன் பண்றார் வள்ளலார். சர்வ சித்தியா? சர்வ சித்தினா என்ன? இன்ஃபைனைட்னு அர்த்தம். இது நாள் வரைக்கும் படைக்கப்பட்ட சித்தி, இப்போது இருக்கின்ற சித்தி, இனிமேல் படைக்க போகின்ற சித்தி, எதுனாலும் அனைத்தும் சித்தியாகிரும்ன்றார் உங்களுக்கு. சர்வ சித்தி அதுக்கு பேர். தவம் செய்தால் கூட அந்த நிலைக்கு போக முடியாது. முதல்ல பவர்லாம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க. ஏன்னா பவர் வந்ததுன்னா நீங்க ரூட்டு மாறி போயிருவீங்க, ஈஸியா போயிருவீங்க. என்னையவே ஜர்க்கு காட்டுது அடிக்கடி, இதை பண்ணு அதை பண்ணு இதை போய் நோண்டு, இவங்களுக்கு இதை செய்ய அதை செய்யணுது. உங்களுக்கெல்லாம் பவர் வந்ததுன்னா சும்மா இருப்பீங்க, நீங்க புதுசு புதுசா கர்மாவை சேர்த்துப்பீங்க. அதனால முதல்ல அன்பை கத்துக்கணும்னு நினைங்க. அடைய வேண்டிய உயர்ந்த கட்ட ஆன்ம லாபமாக நீங்கள் எதை கருத வேண்டும் என்றால் அருட்பெரும் ஜோதி நிலையை நான் அடைய வேண்டும்ன்றதை மட்டும்தான் போக்கஸ்டா இருக்கணும் நீங்க. இதுக்கு இடையில கிடைக்கக்கூடிய அனுபவங்களுக்கோ, இதுக்கு இடையில கிடைக்கக்கூடிய சித்துக்களுக்கோ, இல்ல இதுக்கு இடையில கிடைக்கக்கூடிய மாயாஜால மந்திர விஷயங்களுக்கோ நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நடுத்தெருவுல தான் நிப்பீங்க நீங்க. இப்பயே சொல்லிட்டேன். பயிற்சி அவசியம். எந்த பயிற்சி? தவம் அல்லது யோக பயிற்சி, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அது அவசியம். ஆனா அது ஆப்ஷன் நம்பர் டூ. ஃபர்ஸ்ட் எதை கத்துக்கணும் நீங்க?
லவ் அல்லது கருணை. லவ் அல்லது கருணை எப்ப வரும்? சரணாகதி அடைந்தால் வரும். சரணாகதினா யார? என்ன சரணாகதி அடையறதில்ல. நான்லாம் குழந்தை புள்ள, எனக்கே ஒன்றும் தெரியாது. நீங்க என்னையே சரணாகதின்னு நினைச்சுக்க போறீங்க. நான்லாம் இன்னும் லேர்ன் பண்ண வேண்டியது, அன்லேர்ன் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. ஒண்ணுமே இல்லை. நான் நான் இன்னும் எதுவுமே இன்னும் நான் பார்க்கல என் லைஃப்ல. நீ யார சரணாகதி அடையணும்னா சுத்த பிரம்மமாக சுத்த ஞானமாக இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் சரணாகதி அடைய வேண்டும். சரணாகதினா என்ன? எல்லாம் அவன் சரியா பண்றான், நமக்கு இங்க பண்றதுக்கு வேற எதுவும் இல்லை, அவனை தாண்டி இங்க எதுவும் நடக்காது. இறைவன் ஒரு விஷயத்தை ஆக்குவதற்கும் இறைவன் ஒரு விஷயத்தை அழிப்பதற்கும் இறைவன் எது செய்தாலும் அதில் மாபெரும் காரணம் உண்டு என்பதை எப்போது நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களோ அதுக்கு பேர் சரணாகதி. இப்படி இப்படி நீங்க வந்துட்டு இந்த சரணாகதி வந்துருச்சுனாவே உங்களுக்கு முதல்ல குடும்பத்துல பிரச்சனை இருக்காது. எப்படி அடிச்சாலும் புடிச்சாலும் அதுல இருக்கிற லெசனை லேர்ன் பண்ணிட்டு சரி நடந்தது நடந்துருச்சு, வாட் நெக்ஸ்ட்ன்ற பார்க்கக்கூடிய தன்மை வந்துவிடும். பிசினஸ் ஒரு லாஸ் ஆகுதுன்னா அப்போதைக்கு லாஸ் ஆனதை ஏத்துப்பீங்க, அதுக்காக மறுபடியும் அதே தப்பு பண்ண மாட்டீங்க. அதுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்றத பார்க்கும்போது அந்த மனப்பக்குவம் என்பது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு வந்துடும். சரணாகதி நிலையில் இருக்கும்போது இறைவன் இங்கு எதையும் காரணமில்லாமல் செய்வதில்லை, அதை புரிந்து கொள்வதற்கு நமக்கு தான் பத்துவம் பக்குவம் வந்து பத்த மாட்டேங்குதுன்ற அந்த புரிதலிற்கும் அந்த ஞானத்திற்கும் வந்து விடுவீர்கள். அப்ப என்னன்னா இந்த கிளாஸ் சொல்லக்கூடிய தத்துவம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன? கருணையோட இருங்க. நீங்க முட்டாளானாலும் பரவாயில்ல, கருணையோட இருங்க. திட்ட வேண்டிய இடத்துல திட்டுங்க, அடிக்க வேண்டிய இடத்துல அடிங்க, ஆனா அதே பொழப்பா இருக்கக்கூடாது. கருணை ஆழமாக வேறு ஊன்றி நிற்க வேண்டும். இப்ப நான் உங்களை கொஞ்ச நேரம் திட்டிட்டு தான் இருந்தேன் நான். ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் அப்படி பண்றீங்க, இதெல்லாம் தப்பு, உங்களுக்கு அறிவு இல்லையா, புத்தி இல்லையான்னு கேட்டுட்டு இருந்தேன். திட்டிட்டு தான் இருந்தேன், உங்களை நான் கொஞ்சிட்டா இருந்தேன் நானு. இருந்தாலும் இது இது ஏன் இப்ப நான் இந்த திட்டுறது ஏன் சரின்றேன்? இந்த திட்டுறதுக்கு உண்டான ஆழமான ஆணி வேர் என்ன? உங்க மேல நான் வைத்திருக்கக்கூடிய அன்பு. அப்போ நீங்க திட்டுனாலும் அதனுடைய ஆணிவேர் அன்பாக இருக்க வேண்டும். ரெண்டு அடி அடிச்சாலும் அதனுடைய ஆணிவேர் அன்பாக இருக்க வேண்டும். முறைச்சாலும் அதனுடைய ஆணிவேர் அன்பாக இருக்க வேண்டும். சோ உங்களது செயல்களுக்கு உண்டான ஆணிவேர் அன்பாக இருக்கும்போது அதற்கு கர்மா கிடையாது. புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுதா? எந்த செயல் செய்தாலும் அன்பை முன்வைத்து செய்யுங்கள். எங்க போனாலும் எதை செஞ்சாலும் எதை பார்த்தாலும் என்ன கொடுக்கறதுன்றதுல முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தா அவன் கோடீஸ்வரன் ஆயிர மாட்டான்.
அப்படி பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து அவன் கோடீஸ்வரன் ஆனாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நல்லது தானே, உங்க கையால வாங்கி தானே ஆனா சந்தோஷமா வாழ்த்திட்டு வாங்க. உங்க மூலியமா ஒருத்தன் வளர்றான் அப்படின்னா அவனை தட்டி கொடுங்க, அவன் நல்லா வரட்டும்னு யோசிங்க. நமக்கு மேல வளர்ந்துருவானு சொல்லி பொறாமப்படாதீங்க. உங்களால வளர்ந்தானா இறைவன் உங்களுக்கு அதோட பெரிய பொசிஷன் கொடுப்பான். கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பாப்பாரு, உங்களோட ஒருத்தனை வளர்த்து விட்டு வேடிக்கை பாப்பாரு. உங்க புத்தி எப்படி போகுது, திமிருத்தனம் பண்றீங்களா இல்ல அவனை அழிக்கிறதுக்கு ஏதாவது பிளான் பண்றீங்களா, இறைவன் நோட் பண்ணுவாரு. அங்க எங்காவது திமிருத்தனம் பண்ணீங்கன்னா முடிஞ்சு, க்ளோஸ். தெரிஞ்சதை சொல்லி கொடுங்க, தெரியாததையும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லி கொடுங்க. அவன் நல்லா இருக்கட்டும், அவன் நல்லா இருக்கட்டும். அந்த உயிர் இந்த உலகத்துல உங்களால ஒருத்த நல்லா வாழ்ந்துட்டானாவே முடிஞ்சு போச்சு. இந்த உலகத்தையே நீங்க நல்லா வாழ வச்சதுக்கு சமம். இதுக்கு மேல உங்களுக்கு நான் என்ன சொல்லணும்? இறைவன் எதை பார்க்கிறார் என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் நல்லா வாழ வைக்கிறானான்னு பாக்குறது இல்லை. இறைவன் எதை தெரியுமா பாக்குறாரு? உங்க முன்னாடி இறைவனை இறைவன் என்ன பண்றாரு? உயிர்களை படைச்சு, மனுஷனை படைச்சு, எல்லாத்தையும் படைச்சு, இதுல உங்க ஏரியால உங்க கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்கிட்டு அதுல உங்க ஆன்மாவை நீங்க எந்த அளவுக்கு பக்குவப்படுத்தி எக்ஸிட் ஆகுறீங்கன்னா பாக்குற. இறைவனுக்கு நல்லா தெரியும். அவர் என்ன முட்டாளா? இவனால மொத்த உலகத்தையும் திருத்த முடியாதுன்னு அவருக்கு என்ன தெரியாதா? ஏன்னா பண்றதே அவர் தான், அவருக்கு தெரியும். அவர் என்ன என்ன ஒரு உணரணும்னு எதிர்பார்க்கிறாருன்னா, இவன் கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய பொருட்களையும் உயிர்களையும் வைத்து இவன் எந்த அளவுக்கு அன்பு காமிச்சு இவனுடைய உடலையும் உயிரையும் இவன் பக்குவ நிலை செய்து கொள் செய்து கொள்கிறான் என்பதைத்தான் அவர் ஆழமாக பார்க்கிறார். எத்தனை பேத்துக்கு புரியுது? ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட நீங்க அன்பா இருந்தா கூட அந்த ஒருத்தர் ரெண்டு பேருக்கிட்ட இவன் எவ்வளவு அன்பா இருந்து இவன் பக்குவ நிலை பெறான்றதுக்கு தான் கேமே தவிர மொத்த உலகத்தையும் திருத்தது கேம் கிடையாது. அவருக்கு நல்லா தெரியும் மொத்த உலகத்தையும் திருத்த முடியாது. ஏன்னா மொத்த உலகத்தையும் திருத்தணும்னா இன்னொருத்தன் நினைச்சு திருத்த முடியாது. ஒவ்வொருத்தனும் நினைச்சாதான் திருந்த முடியும். இது ஒருத்தன் திருத்துறது கிடையாது, ஒவ்வொருத்தனும் முதல்ல நினைக்கணும். அத்தனைக்கும் ஃபார்முலா அன்பு தான். அன்பா இருந்தோம்னா மொத்த உலகமும் மாறிடும். ஏதோ என்னால நான் வாழ்ற காலத்துல என்னால ஒரு நூறு பேரை திருத்த முடியுதுன்னா சந்தோஷம். மொத்த உலகத்தை திருத்தணுன்ற ஆசை எனக்கு கிடையாது. ஆனாலும் பிரார்த்தனை மொத்த உலகத்துக்கு நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். இறைவன் எப்ப நிகழ்த்துகிறாரோ அப்போது நிகழ்த்தட்டும் என்ற தன்மையில் நான் பயணித்துக் கொண்டே வருகிறேன். இப்போ மூணு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த மொத்த கிளாஸோட சாராம்சம் மூணு விஷயம் சொல்லுங்க. என் பின்னாடியே திருப்பி சொல்லுங்க. கருணை சொல்லுங்க. கருணை, சரணாகதி, தவம். மறுபடியும் சொல்லுங்க. கருணை, சரணாகதி, தவம். தவம் கூட மூணாவதா தான் வருது. ரெண்டாவது சரணாகதி, இறைவனை நம்புறது, கருணையா இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரெண்டு. மூணாவது தான் தவம். இது மூணையும் எழுதி வச்சுங்க. மகாவிஷ்ணு என்ன சொல்லி கொடுத்தாரு? இது மூணை ஞாபகம் வச்சீங்கன்னாவே வந்துடும் உங்களுக்கு. கருணை, சரணாகதி, தவம். இது மூணை மட்டும் மறந்துடாதீங்க.
ரெகுலரா கருணை உணர்வோடும் சரணாகதி, கருணையா இருந்தீங்கன்னா இறைவனா மாறிக்கிட்டே வருவீங்க. சரணாகதி நிலையில இருந்தீங்கன்னா நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பெருசா தெரியாது, மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைக்கு வந்துடும், பக்குவ நிலைக்கு வந்துருவீங்க. ஒரு லேடி கூட போட்டிருந்தாங்க, பெரிய பெரிய பிரச்சனைலாம் என் லைஃப்ல நடந்து முன்னாடி எல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பேன். இப்ப என் வீடு போயிருச்சு, இடிச்சிட்டாங்க, என் புருஷன் என்னை விட்டு போயிட்டாரு, செத்துட்டாரு. ஆனா இதெல்லாம் கடந்து இன்னைக்கு எனக்கு சூப்பரா வேற ஒரு வாழ்க்கை வந்து எனக்கு பொருளாதார ரீதியா அமைஞ்சிருச்சு. நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல, ஆனா இன்னைக்கு நிம்மதியா இருக்கேன். எப்படி இந்த ரெண்டு வருஷத்தை சந்தோஷமா கடந்தேன்னு எனக்கே தெரியல. நீங்க இல்லைன்னா அது பாசிபிளே இல்லைங்கிறாரு. இது நான் என்னுடைய பெருமைக்காக சொல்ல, சரணாகதி நிலை அவர்களுக்கு அந்த பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. புரிந்து கொள்ள வேண்டும். நம்புனாங்க, இறைவன் எது பண்ணாலும் காரணத்தோட பண்ணுவாரு. கருணையோடு இருந்தால் நீங்கள் இறைவனாக மாறிக்கொண்டே வருவீர்கள். சரணாகதி நிலையில் இருந்தால் இறைவனாக மாறும்போது வரக்கூடிய பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வருவீங்க. தவம் செய்யும் போது வாண்டடா இன்னும் கொஞ்சம் உஷ்ணத்தை ஏற்றி, வாண்டடா உஷ்ணத்தை ஏற்றி நம்மால் நமது கர்ம பதிவுகளையும் அழிக்க முடியும். அப்ப என்ன, நம்ம வாழ்க்கையே அருளாக மாறிவிடும். வாழ்க்கையே அருளா மாறணும்னா முதல்ல கருணை, அப்புறம் சரணாகதி, மூன்றாவது தவம். இது மூணையும் நீங்க விட்டுறவே கூடாது உங்க வாழ்க்கையில. கிளியர்? இந்த கர்ம வினைகள் அழிவதற்கு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா அன்னதானம். எத்தனையோ வீடியோல சொல்லியிருக்கேன், கேட்டிருக்கீங்களா இல்லையா? அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? மறுபடியும் மறுபடியும் அதைத்தான் சொல்றேன். எத்தனை டைம் வந்தீங்கன்னா அதைத்தான் சொல்லுவேன். அன்னதானம் பண்ணுங்க. டெய்லி ஒருத்தருக்காக சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்ல ஒரு வாரத்துக்கு ஒருத்தருக்காக வாங்கி கொடுங்க, இல்ல போயிட்டு போது ஒரு மாசத்துக்கு ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க, இல்ல ஒரு மனிதனுக்கு சாப்பாடு போட முடியலையா எறும்புகளுக்கு சாப்பாடு வைக்கலாம். ஒரு ஆயிரம் எறும்புக்கு ஒரு எறும்பு புத்துல போய் நீங்க மண்டை வெல்லமோ இல்ல சாப்பாடோ இல்ல முறுக்கோ உடச்சு நீங்க போறீங்கன்னா ஆயிரம் எறும்பு சாப்பிட்டுச்சுன்னா ஆயிரம் உயிர்கள் நன்றாக இருந்ததுக்கு ஈக்குவல். புரிஞ்சுக்கோங்க. ஒரு பறவைக்கு சாப்பாடு வைக்கிறீங்க, ஒரு விலங்குக்கு சாப்பாடு வைக்கிறீங்க, ஒரு காக்காக்கு சாப்பாடு வைக்கிறீங்கனாலும் அது ஒரு மனிதனுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு ஈக்குவல் தான். ஏன்னா ஆன்மா எல்லாத்துக்கும் ஒன்றுதான். அந்த உயிர் உயிர் வாழ்வதற்கு ஆன்மா, மனிதனுக்குள்ள என்ன சைஸ்ல ஆன்மா இருக்கோ அதான் பறவை விலங்கு அத்தனையிலும் இருக்கு. அப்போ அதுக்கு நீங்க சாப்பாடு வச்சாலும் மனிதனுக்கு சாப்பாடு வச்சதுக்கு ஈக்குவல் தான், நம்புங்கள். அப்போ யாருக்கெல்லாம் வசதி இருக்கோ மனுஷனுக்கு சாப்பாடு கொடுங்க. யாருக்கெல்லாம் வசதி இல்லையோ பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் எறும்புகளுக்கும் மற்ற உயிர்களுக்கும் சாப்பாடு வைங்க. எத்தனை உயிர் ஆனந்தமா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களது ஆன்மா சக்தி பெற்று கொண்டே வரும். அப்புறம் நடக்கிறதெல்லாம் மிராக்கிளா தான் நடக்கும், மேஜிக்கா நடக்கும். அதனால விடாமல் அன்னதானம் பண்ணணும். பண்ணிடலாமா? அதுக்கடுத்து அடிக்கடி ஜீவசமாதி வழிபாடுகளை அதிகப்படுத்த வேண்டும். அடிக்கடி ஜீவசமாதிக்கு போங்க. கோயிலுக்கு போறது போலாம், அதை விட சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு அதிகப்படுத்துங்க. அங்க போனீங்கனாலும் போய் சும்மா உட்காந்து பூஜை பண்றேன், புனஸ்காரம் பண்றேன் அதெல்லாம் கிடையாது. பண்றதுன்னா பண்ணுங்க, அது செகண்டரி. தவம் பண்ணணும். கிளியர்?
உண்மையான இறை வழிபாடு என்ன அப்படின்னா தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பாலாபிஷேகமோ சந்தனாபிஷேகம் பண்றது இறை வழிபாடு கிடையாது. பசியோடு இருப்பவருக்கு உணவளித்து அந்த உயிர் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லி யோசிச்சிட்டீங்கன்னா அதுக்கு பேர் தான் இறை வழிபாடு. அவ்வளவுதான் மேட்ரு. எத்தனை பேத்துக்கு புரிஞ்சு? ஒரு உயிர் நன்றாக இருப்பதற்காக, அந்த உயிர் மேன்மை நிலை அடைவதற்காக என்னால் என்ன பண்ண முடியும்னு சிந்திச்சிட்டீங்கன்னா அதுக்கு பேர் தான் உண்மையான இறை வழிபாடு. ஒரு கோடி ரூபாய்க்கு தங்க சிலை முருகனுக்கு அம்பிகைக்கும் படைச்சிட்டு அதுக்கு நல்லா பூ மாலையெல்லாம் வாங்கி போட்டுட்டு அதுக்கு நல்லா கர்ப்பகிரகம் பெருசா கட்டிட்டு வெளியில பசியோடு இருக்கிற ஒருத்தரே ஓரமா போடான்னு ரெண்டு மிதி மிதிச்சிங்கன்னா இதுக்கு பேர் இறை வழிபாடா? நீங்க என்ன கோயில் கட்டி நீங்க என்ன சாமியை கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? இறைவன் எப்படி வருவார் உங்களுக்கு? சோ தெளிவாக புரிந்து கொள்வது என்னவென்றால், நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனை நாடுங்கள், இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கை மாறும். இப்போதைக்கு நீங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுலயே இருங்க, எந்த வேலையில இருந்து மாற தேவையில்ல. இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு உயிரை நான் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஒரு உயிரை நான் வேதனைப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன், கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு அதுக்கு அருளாசிகளை வழங்குனா நூறு சதவீதம் கொடுப்பார். நான் கோடீஸ்வரன் ஆகணும்னா கூட லேட் ஆகும். ஒரு உயிரை நான் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வேதனைப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு உண்டான சொல்யூஷன் சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, நிச்சயமாக நடக்கும். இந்த கான்சியஸ்லயே இருங்க, உங்களுக்கு உண்டான ரிசல்ட் நீங்க எதை அதிகமா நினைக்கிறீங்களோ அதுக்கு உண்டான சொல்யூஷன் சீக்கிரம் கிடைச்சிரும். சில பேர் ஜீவசமாதிக்கு போகும்போது கஷ்டம் கவலை வரமா இருக்கும், பயப்படக்கூடாது. ஏன் பயப்படக்கூடாது? கஷ்டம் கவலை ஏங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கே ஜீவசமாதி போகணும்னு நினைக்கிறீங்க? கர்மா கழியுதுனாவே உங்களுக்கு கஷ்டம் மூலியமா தான் கழியும். ஒரு சில ஜீவசமாதி போறீங்கன்னா உங்க கர்ம வினைகளை அழிப்பாங்க, அதை நம்ம அப்புறம் ஏத்துக்க தயார் நிலையில் இல்லைன்னா எப்படி? ஏங்க ஏகப்பட்ட பாவம் நான் பண்ணியிருக்கேன்னா நீங்க பண்ணிருக்கீங்களா? நான் பண்ணாலே எனக்கு எப்படி அழிக்கிறதுன்னு தெரியும், வரக்கூடிய கஷ்டம் நான் ஏத்துப்பேன். இப்ப நீங்க தான் பண்ணியிருக்கீங்க உங்க வாழ்க்கையில. அந்த பாவம் அழியணும்னா அப்ப பொறுமையா இருக்கணும்ல, இருக்கணுமா இருக்கக்கூடாதா? பல ஜென்ம கர்ம வினைய ஒரே ஜென்மத்துல அழிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரே ஜென்மத்துல அழிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது எப்படி எனக்கு புரியலையே. அப்ப அதுக்குண்டான கஷ்டங்கள் வருமா ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். என்ன நீங்க இறைவனை நம்பி கருணை சரணாகதி நிலையில இருக்கும்போது வலி வேதனை கொஞ்சம் கம்மியாகும். புரிஞ்சுதா? சரண்டர் ஆயிருங்க இறைவன்ட்ட, நல்லதே நடக்கும். சப்போஸ் ஜீவ சமாதி எங்க ஏரியால இல்ல அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, என்ன பண்றது? ஜீவ சமாதிக்கே போவேன்னா இருக்கிற இடத்துலயே தவம் பண்ணுங்க, கருணையோட இருங்க, சக்தி வாய்ந்த சித்தர்கள் உங்களை தேடி வருவார்கள். சொன்னது புரிஞ்சா?
இருக்கும் இடத்தையே கோவிலாக மாற்றிக்கொள்ளுங்கள். உண்மையான கோவில் என்பது வெளியே இல்லை, உள்ளம்தான் பெரும் கோவில். உள்ளம் தூய்மையாக வைத்திருப்பதுதான் உலகத்திலேயே மாபெரும் தவம். கருணையாக இருப்பதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த இறை வழிபாடு. இதை கடந்த நிலையில ஒரு தத்துவமும் இல்லை. இங்க சைவ சித்தாந்தங்கள் போனாலும் வேதங்கள் போனாலும் ரிக் யஜூர் சாமம் அதர்வனம் எந்த வேதம் போனீங்கனாலும் மந்திரம் அது இதுன்னு மற்ற சொல்லி கொடுத்துருப்பாங்க. கருணையை போதித்தவர் வள்ளல் பெருமான் ஒருவர் தான். மற்ற சித்தர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க அன்பை பத்தி, வள்ளலார் அளவுக்கு யாரும் சொல்லலை. அன்பா இருங்க, எல்லாம் தானா நடக்கும். கிளியர்? குரு கடாட்சம்.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடியாத விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.